அன்பே அன்பே எல்லாம் அன்பே, வந்தேன் இங்கே போதும் என்று.
இந்த அனுக்கு என்னதான் பிரச்சனையாக இருக்கும்? நாம் எத்தனை முறை கேட்டாலும் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாளே, என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அர்ஜுன் வர ரொம்ப ஃபீல் பண்ணுறான். எதையாச்சும் தெரிஞ்சு அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான் தான் நானும் ட்ரை பண்ணுறேன். எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. என்னவா இருக்கும்? ஆனால் ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்னு மட்டும் தெரியுது. எதையும் மறைக்கிறா. ஏன்னா அவன் நார்மலாகவே இல்லை, அப்நார்மலாகவே இருக்கா. எதையோ யோசிச்சுட்டு எப்போ பார்த்தாலும் எதையோ திங்க் பண்ணிகிட்டே இருக்காளே, என்னவா இருக்கும்? என்ன யோசித்தாலும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ம், ம்,
ஹலோ ஐஷு மேடம்.
ம், வாங்க அரவிந்த், எப்போ வந்தீங்க?
ம் மேடம்க்கு இப்போதான் கண்ணு தெரியுதா? நாங்கள் வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், எதுவுமே கவனிக்காம அப்படி என்ன தீவிரமாக திங்க் பண்ணிட்டு இருக்க?
அது அது வந்து அ- அ- அரவிந்த், அம், உங்ககிட்ட சொல்லுவேன், ஆனால் நீங்கள் இதை அர்ஜுன் கிட்ட கேட்கக்கூடாது. ம்.
ஏன்?
இல்லை, அவன் என்னை ஃப்ரெண்டாக நினச்சி என்கிட்ட சொன்னான். அம், உங்ககிட்ட மறைக்க முடியல, உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது, அதான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் நான் சொன்னதை அவன்கிட்ட சொல்லக்கூடாது. ம்.
ம் சரி ஓகே, என்னன்னு சொல்லு.
அது அம், அனுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அரவிந்த், என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியாகவே இருக்கா. அது நினச்சி அர்ஜுன் ரொம்ப ஃபீல் பண்ணுறான். என்னை கூட கூப்பிட்டு கேட்டான், அவளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டான். நானே அனு கிட்ட பர்சனலாக போய் கேட்டு பார்த்துட்டேன். அவள் எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. ஆனால் எதையும் நினச்சி ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணுறா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது அரவிந்த். பாவமாக இருக்கு எனக்கு அவளை பார்க்குறப்ப. எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கா. முன்னாடிலாம் அனு சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்பா. இப்போல்லாம் எப்போ பார்த்தாலும் சோகமாகவே இருக்கா. கேட்டால் office problem, office problem, office tension இப்படியே சொல்லிட்டு இருக்காளே தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டேன்றா. அப்படி என்ன இந்த மாதிரி ஃபீல் பண்ணுற அளவு ஆஃபீஸில் ப்ராப்ளம் இருக்க போது? வேற ஏதோ இருக்கு அரவிந்த், அதை அவள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்றா. அதான் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ரொம்ப தான் அக்கறை போல.
பின்ன இருக்காதா, என்னோட ஃப்ரெண்ட் அவ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்க சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஆஃபீஸ் டென்ஷனாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அர்ஜுன் கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, அர்ஜுன் கிட்ட போய் என்ன மறைக்க போறாங்க?
ம் நீங்கள் சொல்கிறது எனக்கும் புரியுது. ம் என்னன்னு தெரியல, சால்வ் ஆனால் சந்தோஷம்தான்.
ம் எல்லாம் சரியாயிடும், அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, சரியா?
ம் சரிங்க. ஆமாம், எப்போ வந்தீங்க?
இப்போதான்.
எப்பவும் ஸ்டேஷன்லேருந்து வந்தால் குளிச்சுட்டு தானே வருவீங்க. இன்னைக்கு என்ன அதிசயமாக அப்படியே வந்து உட்காந்துருக்கீங்க?
அது இன்னைக்கு நான் ஸ்டேஷனுக்கே போகல, வேற வேலையாக கொஞ்சம் வெளியே அலைஞ்சிட்டு இருந்தேனா, அதான் சரி குளிக்கலாம் தான் வந்தேன். பார்த்தா மேடம் தான் இப்படி உக்காந்துருந்தீங்க. சரி உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு பார்த்தேன், அதான்.
ஓ ம் சரிங்க அரவிந்த், போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, சாப்பிட போகலாம்.
பார்றா.
என்னங்க?
இல்லை அக்கறையா சாப்பிட போகலான்லாம் கூப்பிடுறீங்களே, அதான்.
அட போங்க அரவிந்த், ஏன் நான் சாப்பிட கூப்பிடக்கூடாதா என்ன? சும்மாதான்.
ம் சரிம்மா.
அப்புறம் Aravind, next month daddy India வராரு. நான் நம்ம விஷயத்தை பற்றி அர்ஜுன் சொல்லிட்டான். டேடிக்கு ஓகே, அதனால் நெக்ஸ்ட் மந்த்து இந்தியா வரேன்னு சொல்லியிருக்காரு.
ம் தெரியுமா, நியூஸ் வந்துச்சு.
எப்படி?
ம் அர்ஜுன் சொன்னான்.
ஓ சரி சரி. இப்போதான் வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கல்ல, அப்புறம்
அதுக்கு
இல்லை, நீங்கள் தானே சொன்னீங்க வீட்டில் எல்லாரும் ஒத்துக்கினதுக்கப்புறம் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு. அதான் இப்போ தான் வீட்டில் எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்கல்ல, கன்ஃபார்மே ஆயிடுச்சு. நீங்களும் நானும் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறோம். எங்கள் அப்பாவும் நெக்ஸ்ட் மந்த் இந்தியா வராரு. நம்ம மேரேஜும் சீக்கிரம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் என்ன, எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாமா?
ஆம், எனக்கு புரியுது ஐஷு. ம், இருந்தாலும் ஆம், நீங்கள் ரொம்ப ஆசைப்படுறீங்க. சரி ஒரு ஒன் வீக் கழிச்சு போகலாமா? எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அது முடியட்டுமே.
அப்படியா? பரவாயில்ல அரவிந்த், இதில் என்ன இருக்குது? உங்களுக்கு எப்போ டைம் இருக்குன்னு பாருங்கள், அப்போவே போயிட்டு வரலாம்.
சரி, அப்படி எங்கே வெளியே போகணும்?
பிளேஸ்லாம் தெரியல, சும்மா எனக்கும் ஆசை இருக்கும்ல லவ் பண்ணுற பையன் கூட வெளியே போகணும்லாம். அதான் உங்களுக்கு ஓகேனா தான், இல்லைன்னா வேண்டாம்.
<laughs> எனக்கும் ஆசை இருக்க தானம்மா செய்யும். எனக்கும் ஓகே தான், போயிட்டு வரலாம்.
ம்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே. ஆ.
சோ உடம்புலாம் வலிக்குது. இன்னைக்கு என்ன இவ்வளோ டயர்டா இருக்கு?
என்ன மாமா குளிச்சிட்டிங்களா?
ம்
சரி, இந்தாங்க பால் கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படுத்துக்கோங்க.
ஆ சரி அனு, கொடு.
ஏங்க பால் வாங்கி அங்கே வச்சிட்டீங்க, குடிக்கல?
இல்ல அனு, கொஞ்ச நேரம் ஆகட்டுமே. இப்போதானே சாப்பிட்டு வந்தேன். இப்போ உடனே தூங்க போறதில்ல, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன்.
அப்படியா? மாமா நீங்கள் ஃப்ரீயா?
இவ இப்போ எதுக்கு நம்மக்கிட்ட இப்படி கேட்குறா? ஒருவேளை நம்மக்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போறாளோ?
என்ன மாமா ஃப்ரீயான்னு கேட்டேன்.
ஆமா அனு, ஃப்ரீ தான், சொல்லு.
அது உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம் சொல்லு.
இல்லை உங்களுக்கு என்னாச்சு? நானும் ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், என்கிட்ட ஏதோ சரியாக பேசவே மாட்டேன்றீங்களே, ஒரு மாதிரியாக பிஹேவ் பண்ணுறீங்க, என்னாச்சு?
ம் அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அனு, எப்பயும் போல தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்லை மாமா, நீங்கள் முன்னாடிலாம் என்கிட்ட பேசுகிற மாதிரி இப்போ இல்லை, எதுக்கு எடுத்தாலும் கோவமாக சிடு சிடுன்னு பேசுகிறீங்க. என்னாச்சு? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நான் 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 எந்த தப்பும் ப பண்ணலையே.
நீ தப்பு பண்ணன்னு நான் சொல்லவே இல்லையா அனு? சொல்லப்போனா உன் மேலே எனக்கு எந்த கோவமுமே இல்லை. எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் டென்ஷன், அதான்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா அனு, ஆஃபீஸில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் ஒரே டென்ஷனாகவே இருக்கு. அது ப்ராப்ளம் ரிசால்வ் ஆயிடுச்சுன்னா சரியாயிடுவேன்.
ஓ அப்படியா, ம் சரிங்க. அப்புறம் யாராச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஃபோட்டோ வீடியோ அந்த மாதிரிலாம் எதாவது அனுப்புனாங்களா என்ன? ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக அன்னோன் நம்பர்லேருந்து ஏதாவது கால்லாம் வந்ததா என்ன?
என்ன என்ன ஃபோட்டோ என்ன வீடியோ? எனக்கு ஒன்றும் புரியலையே. யார் எனக்கு கால் பண்ண போறாங்க? யார் ஃபோட்டோஸ் வீடியோலாம் அனுப்ப போறாங்க? என்ன சொல்றானோ?
அது ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் கேட்டேன். ஏங்க ஒரு வேளை யாராச்சும் ஏதா தப்பு தப்பாக ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்புனாங்கன்னா நீங்கள் நீங்கள் நம்பிடுவீங்களா?
டவுட்டை பத்தியா இவளுக்கு? என்னை பத்தி என்னடி நினைச்சிட்டு இருக்க? அப்படியே எனக்கு வர கோவத்துக்கானோ. என்ன ஃபோட்டோ என்ன வீடியோ பத்தி பேசுறானோ எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லைங்க, ஜென்ரலாக கேட்குறேன். சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஒருவேளை யாராச்சும் என்னை பற்றி தப்பு தப்பாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அனுப்புனாங்கன்னா அதெல்லாம் நம்பிடுவீங்களா?
ஏய் உனக்கு என்னடி ஆச்சு? சும்மா லூஸ் மாதிரி அதே இதையும் கேட்டுட்டு இருக்க. நீ கேட்கறதுல எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்ல போறாங்க? என்ன போட்டோஸ் என்ன வீடியோஸ்? எனக்கு ஒண்ணுமே புரியல. கேக்குறா பாரு கேள்வி. நகரு, எனக்கு தூக்கம் வருது. ஏன் ஏதாச்சும் பிரச்சனையா?
இல்லையே, எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நான் சும்மா தான் கேட்டேன். நீங்கள் போய் படுங்க போங்க.
அப்படியா அனு, எனக்கு வர ஆத்திரத்துக்கு பலார்னு ரெண்டு அறையெல்லாம் போல இருக்கு. இவ்ளோ தூரம் பேசுற, ஒரு வார்த்தை வாய் திறந்து சொல்றியா பத்தியா? ம் போடி. இங்க பாரு அனு, இதுக்கப்புறம் எப்பவும் இந்த மாதிரி லூஸ் மாதிரி கேள்விலாம் கேட்டுட்டு இருக்காத, புரியுதா? தலையும் இல்லாம காலும் இல்லாம என்ன கேட்கறானே புரிய மாட்டேங்குது. முழுசா சொன்னாதானடி புரியும். எனக்கு பாலும் வேணாம் ஒண்ணும் வேணாம், எடுத்துட்டு போ.
என்ன தூங்கல?
ம், தூங்கணுங்க. நீங்கள் தூங்குங்க, நான் வரேன். சாரி மாமா, என்னால் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியல. உங்ககிட்ட சொல்லணும் போல தான் இருக்கு, ஆனால் பயமாக இருக்கு. Sorry, I love you so much மாமா. நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் திரும்ப திரும்ப இந்த மாதிரி கேட்குறனால உங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் எனக்கு தெரியாமல் இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட கேட்குறேன். உள்ளுக்குள்ளே இருக்க பயத்தினால தான் கேட்குறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, சாரி. இந்த பிரச்சனைலாம் எப்போ முடியும்னு எனக்கு தெரியல, ஆனால் சீக்கிரமாக முடியணும். என்னால் உங்ககிட்ட சகஜமாக இருக்க முடியல. பழையபடி உங்க கூட சந்தோஷமாக வாழணும். உங்களை நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணுறேன் மாமா.
அனு சாரிடி, நீ என்ன கேட்குறேன்னு எனக்கு நல்லாவே புரியுதுடி செல்லம். ஆனால் நீ ஏன் என்கிட்ட மறைக்கிறேன்னு தான் எனக்கு புரியல. என்ன உனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் எவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட நீ மறைக்கிறேன்னு உனக்கு தெரியுதா? உனக்கு ஏன் இதுக்கு தைரியம்? புருஷன்டி நான், என்கிட்ட சொல்லணும்னு கூட உனக்கு தோண மாட்டேங்குது இல்லை? அது ஒன்றுதானோ என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் ஒரு சின்ன விஷயத்த கூட உன்கிட்ட மறைச்சது கிடையாது. ஆனால் உனக்கு லைஃப்ல எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு, இவ்வளோ பெரிய விஷயத்த என்கிட்ட சாதாரணமாக மறைக்கணும்னு நினைக்கிறல்ல. காரணம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும்டி, ஆனால் நீ என்கிட்ட மறைச்சது ரொம்ப பெரிய தப்பு அனு. நீ இப்போ கேள்வி கேட்டது எல்லாமே எனக்கு புரிஞ்சது. எதை பாயிண்ட் பண்ணி கேட்குறேன்னு எனக்கு புரியுது. அந்த கடவுளே வந்து உன் மேலே தப்பு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டி. இப்போவும் அந்த சந்தேகம் மட்டும் உனக்கு வரவே கூடாது அனு. என்னோட லைஃபே, என்னோட உயிரே நீ தான் அனு. கண்டிப்பாக யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் உன்னை மட்டும் என்னால் எப்பயுமே சந்தேகப்பட முடியாது. ஆனால் நீயா இந்த விஷயத்த சொல்கிற வரையும் என்னால் உன்கிட்ட சகஜமாக பேச முடியாதுடி. கவலைப்படாத அனு, சீக்கிரமாக எல்லா ப்ராப்ளத்தையும் நான் சால்வ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுகிறேன். நீ எந்த விஷயத்துக்காகவும் பயந்துட்டு இருக்கக்கூடாதுடி. நீ பயப்படுற விஷயத்த சீக்கிரமாக முடிச்சு வைக்கிற.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.
ராதிகா, தம்பி ஃபோன் பண்ணாராமா? எப்போ போய் ரீச் ஆனாரா? ஆமாம், நீ கால் பண்ணாரு, அஞ்சு மணிக்கே ரீச் ஆயிட்டேன்னு சொன்னார் அண்ணி. அப்படியா, சரிம்மா. நீ ஏன் இன்னும் தூங்காமல் உட்காந்துருக்க? ம் எல்லாம் உங்கள் மருமகனை கேளுங்க, எப்படி முழிச்சு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க அண்ணி. இவனை முழிக்க வச்சுட்டு எப்படி அண்ணி நான் தூங்க முடியும்? அதான் உள்ள தூக்கம் வரல. சரி இவனை தூக்கிட்டு அப்படியே வெளியே வந்தேன், பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் தூங்க போக எப்பயுமே லேட் ஆகும். இன்னைக்கு ஏதோ தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டே உட்காந்துருந்தோம், அப்படியே உட்காந்துட்டோம். பார்த்தா நீ வெளியே வந்துட்ட. என்னடி தங்கம், தம்பிக்கு தூக்கம் வரலையா? முகில் குட்டி தூங்க மாட்டீங்க? அம்மா பாவம் இல்லை, அம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும்டா செல்லம். தூங்குறீங்களா? அத்தை தூங்க வைக்கட்டுமா?
அட நீங்கள் வேற அண்ணி, இப்போதைக்கு அவன் தூங்க மாட்டான் அண்ணி. எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் அவன் தூங்குறதுக்கு. தினமும் இப்படி தான் பண்ணுவானாமா? ஆமாம் அண்ணி. அப்போது இந்த ஒரு வாரமாக நீ எதுவும் வெளியெல்லாம் தூக்கிட்டு வரலையே? இல்லை அண்ணி, அவர் இருந்தாருல்ல, அவர் இருக்க வரையும் மேக்ஸிமம் நான் என்ன தூங்க வச்சுட்டு அவர் தான் அண்ணி பார்த்துப்பாரு. அதனால் இந்த ஒரு வாரமாக எனக்கு பயமே இல்லை. நான் தூங்கிட்டேன் நல்லா, அவர் தான் தூக்கிட்டு இவனை திரிஞ்சிட்டு விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தார். அவர் தான் பார்த்துட்டு இருந்தார் அண்ணி. ஓ அப்படியா, பரவாயில்லையே. பாவம் கார்த்திக் தம்பி எப்படியும் உன்னையும் முகிலையும் ரொம்ப மிஸ் பண்ணுவார்ல்ல? ஆமாம் அண்ணி. உன் மூஞ்ச பார்த்தாலும் தெரியுது. என்னம்மா வருத்தமாக இருக்கியோ? கவலைப்படாத ராதிகா, இன்னும் பதினஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம் எப்பவும் உன் புருஷன் உன் கூட தான் இருக்க போகிறாரு. ஆமா நீ. சோ காலையிலேருந்து எதுக்கு இப்படி தலை வலிக்குது? தலை சுத்துது, வாந்தி வந்துட்டே இருக்கே. ஓ முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கு. என்னாச்சு எனக்கு?
சூப்பர் ஐடியா அர்ஜுன், இந்த ஐடியா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். பாத்துக்கலாம்டா, இப்ப இனிமேல் அவன் எப்படி தப்பிக்கிறான்னு. ம் ஆமா சந்தோஷ், அதை தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரமா அவனுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். சரிடா, இது உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலான் தான் கால் பண்ணேன். சரி, நானும் படுக்க வந்துட்டேன், தூங்க போறேன். Good night. ம் ஓகேடா Arjun, bye, good night. Priya, என்னாச்சு?
சந்தோஷ், ஒன்றும் இல்லை. அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேனா அதான் சொல்லலான்னு.
என்ன மறைச்ச? என்னாச்சு பிரியா, ஏதோ ப்ராப்ளமா?
ஆமாம் சந்தோஷ்.
ஏய் என்னடி திடீர்னு ப்ராப்ளம்னு ஏதோ சொல்லிட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லு.
அது நேற்று நைட்டு நம்ம ரெண்டு பேரும் வெளியே போனோம்ல, உங்ககிட்ட கூட நான் ஐஸ்கிரீம் கேட்டேன்ல, வாங்கி தந்தீங்கல்ல. இன்னைக்கு காலையிலேருந்து அது இன்னைக்கு காலையிலேருந்து வாமிட் வந்துட்டே இருக்குங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம் சந்தோஷ்.
நானும் தானே சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது, எனக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலையே. பிரியா, உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், உனக்கு ஒத்துக்காதுன்னு உனக்கே தெரியும். சொல்ல சொல்ல கேட்காம உன்ன.
சாரிங்க, நான் எனக்கு ரொம்ப சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. எனக்கு தெரியல, ஒரே மயக்கமாக இருக்குது, வாமிட் வந்துட்டே இருக்கு சந்தோஷ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம் சரி, அதெல்லாம் விடு, வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
என்னங்க இவ்வளோ நேரத்துக்கு எப்படி ஹாஸ்பிட்டல் போகிறது? நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் விளையாடாதடி, இப்பதானே வந்து வாமிட் வருது, தலை சுத்தலா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல் போலனா எப்படி? நீ வா போலாம்.
இல்லை சந்தோஷ், ஏதாச்சும் ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிருக்கும், அதனால தான் அப்படி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு காலையில் எல்லாமே சரியாயிடும். உங்ககிட்ட சொல்லாமல் இருந்தது ஒரு மாதிரி இருந்தது, அதான் சொல்லிட்டேன். அப்புறம் நாளைக்கு காலையில் போய் அண்ணியை பார்த்துட்டு வரட்டுமா? என்ன சந்தோஷ், விடுங்க.
பிரியா முடியலன்னா சொல்லு பிரியா, நாம இப்பயும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். நீ கொஞ்சம் கூட உன் ஹெல்த்தை பத்தி கவனிக்கவே மாட்டேன்றல்ல.
ஷோ நான் நல்லா தாங்க இருக்கேன். காலையில் நிறைய வாமிட் வந்துட்டே இருந்தது, இப்போ அப்படிலாம் இல்லை, சும்மா லைட்டாக தான் இருக்குது. காலையில் தூங்கி எந்திரிச்சேன்னா சரியாயிடும். அப்படி ஒரு வேளை சரியாகலைன்னா நான் வரேன், போயிட்டு வரலாம் ப்ளீஸ்.
சொல்றதை மட்டும் எப்பவுமே கேட்டவே கேட்டுறாத, சரியா? உனக்கு என்ன தோணுதோ உன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் தான் பண்ணுவ இல்ல?
சாரிங்க, இனிமே இப்படி இருக்க மாட்டேன். சாரி.
சரிடி, உடனே மூஞ்சி இப்படி வைக்காத, நல்லாவே இல்லை பிரியா. சரி விடு. சரி ஆமா, என்ன திடீர்னு உங்க அண்ணிய பார்க்கணும்னு சொல்ற?
ஒன்றும் இல்லை சந்தோஷ், ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என்னன்னு தெரியல. அண்ணியும் பார்க்கணும் போல இருக்கு, ஆதியும் பார்க்கணும் போல இருக்கு. நாளைக்கு காலையில் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் சரியா? அப்புறம் நம்ம ஆஃபீஸ் கிளம்பலாம். ம்
ம் சரிடி செல்லம், சரி சாரி சிரி.
போங்க, நீங்கள் என்ன திட்டிட்டீங்கல்ல.
சரிடி, நீ இனிமே திட்ட மாட்டேன், சிரி.
ம்
ம் என் பிரியா இப்படி இருந்தா தான் கியூட்டா இருக்கான். அழுறதெல்லாம் அவளுக்கு செட் ஆகுமா? எப்பவும் ஸ்மைலி ஃபேஸ் தான் அழகா இருக்கும்.
ம் ம்
அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய்.
போங்க சந்தோஷ்.
உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனது.